தர்மத்தின் வழிநடந்து தந்தைக்காக பிரம்மச்சரிய விரதமேற்று தான் விரும்பும் போது மரணம் என்ற வரத்தை பெற்ற பீஷ்மருக்கு ஏன் இந்த நிலைமை? காரணம் அவர் பெற்ற சாபங்கள் தாங்க. என்னென்னு பார்க்கலாம் வாங்க. பாஞ்சாலத்தில் செய்த அறம் தவறிய செயலால் தனது சகோதரனாகிய விசித்திர வீரியனை பீஷ்மர் காப்பாற்றுகிறார். அப்போது அநீதி இழைக்கப்பட்ட மக்கள் இட்ட முதல் சாபம், இம்மண்ணில் பிறந்த நபரால் உன் ஆட்சி கவிழும், உன் உயிரும் பறிபோகும் என்று. அடுத்து விசித்திர வீரியனுக்கு மணமுடிக்க மூன்று பெண்களை கவர்ந்து வருகிறார். அதில் அம்பை என்ற பெண் வேறு ஒருவரை விரும்பியது தெரியாமல் அதில் அநீதி இழைக்கப்பட்ட அம்பை விடுத்தாள் சாபத்தை, என்னால் தான் உனக்கு மரணம் என்று. அடுத்த பிறவியில் சிகண்டியாக பிறப்பெடுத்து அவர் உயிர் பறித்தாள். அடுத்து பாஞ்சாலியின் மானம் பறிபோன சூழ்நிலையில் அதை தடுக்க எவ்வித முயற்சியும் எடுக்காத காரணத்தால் விடுத்தாள் சாபத்தை, பாஞ்சாலி உன் மரணம் கொடூரமானதாக இருக்கும், மரணத்தை வேண்டி உன் உயிர் திரிசங்கு சொர்க்கத்தில் சதிராடும் என்று. திரிசங்கு சொர்க்கம்னா சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் இடைப்பட்ட பகுதிங்க. இவருடைய கதாபாத்திரம் எந்த மாதிரியான சூழ்நிலையிலும் தான் எடுத்துக்கொண்ட சபதத்திலிருந்து துளிகூட பின்வாங்காத மன உறுதி கதை கேட்போரின் மனதில் நீங்கா இடம் பிடிக்கும் என்பதில் வேறு ஏதும் ஐயமில்லை. நன்றி.